பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மம்மி மம்மி இன்னைக்கு என்ன லஞ்ச் பண்ணணும் மம்மி, என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் மம்மி, மம்மி நான் சிச்சா போகிறது கூட உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் மம்மி போகிறேன் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க நம்ம புரட்சி தாய் விசித்ரா. ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தங்களுக்கு காலேஜ் பட்டாளம் அப்படின்ற ஒரு ஷோ நடத்தி அதுலேயும் நம்ம ஹோஸ்ட்டு மேடம் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு அடோரபிள் பர்சன், இந்த ஏஜில் எவ்வளோ மெச்சூர்டாக எவ்வளோ விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறீங்க, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நூறு நாள் இருக்கீங்க அப்படின்னா வா வேற லெவல் நீங்கள் அப்படின்ற அளவுக்கு புகழ்ந்தா நம்ம சின்ராசை கையில் பிடிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு விசித்ராவோட இன்டர்வியூ. அது என்ன அப்படின்றதா இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹோஸ்ட்டும் அவங்க கடமைக்கு என்னெல்லாம் பேச முடியுமோ அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணாங்க, பயங்கரமாக கூவுனாங்க. நீங்கள் ஒரு மெச்சூர்டான பர்சன், எவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி இந்த மெச்சூரிட்டியெல்லாம் உங்களுக்கு இந்த வயசில் வந்துச்சு மேடம் அப்படின்ற அளவுக்கு கதறினாங்க. நம்ம விசித்ரா அம்மாக்கும் ஐயோ எனக்கு ஒரே புகழ்ச்சி பிடிக்காதே அப்படின்ற ரேஞ்சில் ஒரு சிரிப்போடு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் அவங்களுக்கு கேட்கப்பட்டது என்ன அப்படின்னா, before and after Bigg Boss உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கு அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு பிக் பாஸ் பற்றி தெரியும், பிக் பாஸ்குள்ளே போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் பேருக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும், நிறைய பேருக்கு கெட்ட பேரோட தான் வெளியே வருவாங்கன்றது எனக்கு தெரியும். தெரிஞ்சே அந்த கட் ஃபீலோட தான் நான் உள்ளே போனேன். என்ன ஆனாலும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம்டா, நமக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதுன்றது ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி, என்ன சம்பவம் நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலில் தான் நான் உள்ளே போனேன். ஆனால் ஆஃப்டர் பிக் பாஸ் அப்படின்றது வேறு லெவலில் இருந்தது. என்னோட ஸ்பீச் எல்லாமே வைரல் ஆச்சு, பயங்கர சென்சிட்டிவான விஷயங்களை நான் எடுத்து பேசியிருக்கேன், அது மக்கள்கிட்ட பயங்கரமான வரவேற்பு இருக்குது. நான் பேசின பல விஷயங்கள் டிபேட்குள்ளாயிருக்கு. ஸோ பார்க்கும்போது ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் பேசின பல விஷயங்கள் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கான்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே அந்த பிக் பாஸ்ல இருந்த அத்தனை பேருக்குமே நெகட்டிவ் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த மீடியாக்கள் எங்களை வர விட மாட்டாங்க, தொடர்ந்து அதை பற்றியே பேசி எங்களை அந்த ஒரு நெகட்டிவிட்டிக்குள்ளேயே தள்ளுறாங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த விசித்ரா அம்மாவோட புரிதல் பாருங்களேன். உங்களுக்கு தெரியும் பிக் பாஸ் அப்படின்னாலே ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும், எந்த அளவுக்கு அது பாசிட்டிவாக போகும் நெகட்டிவாக போகும் எல்லாம் தெரிஞ்சவங்க தான். ஸோ நீங்கள் இந்த மீடியா ஃபீல்டில் இருந்திருக்கீங்க, எந்த மாதிரியான டாக்ஸ் வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பேசின நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக ரீச் ஆயிருக்கு அப்படின்னா சந்தோஷப்படுறீங்க. அதே மாதிரி உங்களோட தப்புகளை மற்றவங்க சொல்லி காமிச்சாங்க அப்படின்னா எங்களை வெளியவே வரவிட மாட்டீங்க, எங்களை அதுக்குள்ளே டம்ப் பண்ணுறீங்களே அப்படின்னு கதறிட்டு இருந்தாங்க. அதுதான் அந்த அளவுக்கு தான் நம்மளோட விசித்ராவோட மெச்சூரிட்டின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அண்ட் அடுத்த கொஸ்டின் என்ன கேட்கப்பட்டது அப்படின்னா, பிக் பாஸ் விட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின் போது ஆப்வியஸாக கிரிட்டிசிசம், எல்லாரையுமே கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க மக்கள். ஸோ என்னையும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. நானும் பல இடங்களில் ஸோ இந்த இடத்த விட இந்த இடத்துல பெட்டராக பண்ணியிருக்கலாமே, இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு யோசிச்சேன். ஸோ ஸ்டில் நான் வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் என்ன தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன்றதை அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஸோ நியூ ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது வந்தது அப்படின்னா இது எல்லாமே சரியாயிரும் அப்படின்றாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மக்கள் வந்து இனி அடுத்த ஷோஸ் ஏதாவது அடுத்த பிக் பாஸோ இல்லை அடுத்த ஒரு கான்ட்ரவர்சி ஷோ வந்தாலும் நாம் அதை மறந்துடுவோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நெகட்டிவிட்டியெல்லாம் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்களாம். வேறு ஏதாவது ஒரு ஷோ வந்துச்சுன்னா அவங்க அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்குவாங்களாம். இந்த விஷயங்களெல்லாம் நானும் கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்களே தவிர இன்னும் தான் பண்ண தப்புகள், ஆமாம் இவ்வளோ வயசான நான் வந்து ஒருத்தரோட லைஃப் எடுத்து பேசியிருக்கேன், எத்தனை பேரோட பர்சனல் லைஃப்பை நான் பேசினது தப்பு தான் அப்படின்றத உணராமல் ஸ்டில் நான் அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்றாங்களே தவிர நான் பண்ணது தப்புன்றதை அவங்க ஒத்துக்கவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்தால் இது சரியாயிரும், எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அப்படி தானே செலிபிரிட்டிஸ் பலரும் இருக்காங்க, நிறைய தவறுகள் பண்ணுவாங்க, நாமளும் அவங்கள பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுவோம். அடுத்த ஷோ வந்துச்சுன்னா அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க, நாமளும் மறந்துடுவோம். அதை தான் அவங்களும் சொல்கிறாங்களே தவிர விசித்ரா எந்த இடத்துலையும் அவங்க ரிக்ரெட் பண்ணவே இல்லை அவங்க பண்ண தப்புகள் நினச்சி. அண்ட் அடுத்த கொஸ்டின் அவங்க கிட்ட என்ன கேட்கப்பட்டது அப்படின்னா, நீங்கள் பிக் பாஸ் விட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நான் எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல நான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மற்றவங்க யாரும் என்கிட்ட அன்பாக இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் நான் மற்றவங்க மேலே வச்ச அந்த லவ் அண்ட் கன்சர்ன் உண்மை தான். வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் நான் அதே அன்பை கொடுத்து, வெளியே வந்ததுக்கப்புறமாவும் நான் அதே அன்பை தான் கொடுக்குறேனே தவிர மற்றவங்கள மாதிரி நான் இல்லை. நான் ரொம்ப மெச்சூர்ட் பர்சன்ப்பா, மற்றவங்க என்கிட்ட அன்பு காட்டலனாலும் நான் அந்த அன்பு வழியில் தான் நடக்க போகிறேன் அப்படின்னு நடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணும்போது இவங்களே ஒரு டைம் சொல்லியிருக்காங்க, அந்த பிக் பாஸ் வீடு அப்படின்றது நம்ம அங்கே ஒரு காம்படிட்டர்ஸ் கூட இருக்கப்படும், அங்கே போய் நான் அன்பு காட்டுறேன், அன்பால் உங்களை ஜெயிக்கிறேன் அப்படின்றதுலாம் நடக்காத காரியம், இதெல்லாம் சும்மா ட்ராமான்னு சொன்ன இவங்களே தான் இன்னைக்கு நான் அன்பு காமிச்சிட்டு இருக்கேன், உள்ளே இருக்கும்போதும் அன்பு காமிச்சேன், நான் வெளியே இருக்கவங்ககிட்டயும் அன்பு காமிச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த தொண்ணூறு நாட்களில் நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க அப்படின் போது, எங்கள் ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறவங்க ஒரு எல்டர் பீப்புள் எப்படி திங்க் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் யங்கர் ஜென்ரேஷன் கூட நம்ம இருக்கும்போது அவங்க கூட நம்ம காம்படேட் பண்ணும்போது நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும், அவங்க ஒரு செகண்ட் ஒப்பீனியன் சொல்லுவாங்க, அது கிளாஷ் ஆகும். பட் அதெல்லாம் நான் தாண்டி அவங்க யாரு என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க கூட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாங்க. ஏண்டா டேய், கேட்குறவன் கேனினா இருந்தால் என்ன வேணாலும் சொல்லுவேன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் அவங்க எப்படியெல்லாம் ரூல் பண்ணாங்க, ஒரு காய் கட் பண்ண அவங்க சொல்கிற காயை அவங்க சொல்கிற சைஸில் அவங்க சொல்கிற டைம்குள்ளே கட் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம விசித்ராமாவுக்கு கோவம் வந்துடும், நீ எல்லாம் என்ன பண்ணுவ, கல்யாணம் பண்ணி எப்படி புள்ள பற்றி என்ன வாழ புரியும் அப்படின்னு சபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ சொல்கிறாங்க நான் எல்லாரையும் புரிஞ்சுக்குவேன், எல்லாரு கூடயும் நான் லவ்வபிளாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் போட்டுட்டு இருந்தாங்க. சூப்பர்ரா அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்த ஹோஸ்ட் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, மேடம் நீங்கள் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரன் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருப்பாங்களாம், அதாவது ஏகாம்பரம் இங்கே குவம் தெரியுது இங்கே குப்பை தெரியுது அப்படின்வாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு காமிக்கல் ரோல் நீங்கள் பண்ணியிருந்திருக்கலாமே, அது நல்லா இருந்தது, ஏன் அதுக்கப்புறம் அந்த மாதிரி படங்கள் பண்ணலை, ஏன் உங்களுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் வரலை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க ஆன்சர் என்னவா இருந்தது அப்படின்னா, எனக்கு எப்படிப்பட்ட ரோல்ஸ் வேணும்னா நான் அந்த ஸ்டோரி கூடயே ட்ராவல் ஆகணும். அதாவது இப்போ முத்து படம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க காமெடி அந்த ஹீரோ கூடயே ட்ராவல் ஆகும், ஸ்டோரி கூடயே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஸ்டோரிஸ் வந்தால் தான் நான் ஓகே சொல்லுவேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி காமிக்கல் தனியாக ஸ்டோரி தனியாக இருந்தால் லைம் லைட்டில் இருக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த மாதிரி பட வாய்ப்புகள் பிடிக்கல, அதனாலே இப்படிப்பட்ட படங்களை நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னாங்க. ஓகே, நம்ம எப்படிப்பட்ட ஸ்டோரி சூஸ் பண்ணணும் அப்படின்ற ரைட்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஹீரோ கூட ட்ராவல் ஆகணும், அந்த ஸ்டோரி கூட ட்ராவல் ஆகணும், இல்லை தனியாக ட்ராவல் ஆகணும், அது எல்லாமே உங்களோட ரைட்ஸ் தான். ஆனால் அப்படிப்பட்ட நீங்கள் ஏன் பிக் பாஸ்குள்ளே வந்து அப்படியே கதர்னீங்க, ஐயோ டேரக்டர்ஸ்லாம் அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா ஹீரோயின்ஸ், இப்படிலாம் வந்து கிளாம் டால்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும், உதட்டை கடிக்கணும், அதை பண்ணணும், ட்ரெஸ்ஸிங் இப்படி இருக்கும், இப்படி பெண்களை இதே மாதிரி தான் டாமினேட் பண்ணாங்க, யூஸ் பண்ணாங்க அப்படின்னு அங்கே சொன்னீங்க. ஸோ ஆப்வியஸாக உங்களுக்கு நல்ல ரோல்ஸ் வந்தாலும் நீங்கள் அதை வேணான்னு சொல்லி இந்த கிளாம் டாலாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஸ்டோரியோட ட்ராவல் ஆகணுன்றதுக்காக சூஸ் பண்ணி. ஸோ நான் நூறு படங்களுக்கு மேலே இப்போ நடிச்சிருக்கேன், ஆனால் ஒரு படம் கூட நான் ஃபேமிலியோட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு என்னை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு எப்படிப்பட்ட சிம்பத்தி கார்டு ப்ளே பண்ணாங்கன்ற உண்மை அவங்களே சொல்லிட்டாங்க. சும்மா நம்ம வந்து ஆண்களை மட்டும் சொல்லிடவே முடியாது, ஐயோ என்னை இப்படி பார்க்குறான் இப்படி பேசுகிறான் அப்படின்றது. அதை தாண்டி நான் கிளாம் டாலாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட சப்ஜெக்ட் தான் வேணுன்றது அவங்க தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் அவங்களோட இன்டர்வியூ பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சது, அவங்க ரொம்ப ஒரு செல்ல பொண்ணா வீட்டில் வளர்ந்துருக்காங்க. அதாவது ஒரே அம்மானு பசங்களும் ரொம்ப செல்லம் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒய்ஃப்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்டும் பயங்கர செல்லமாக ஒரு பேம்பர்ட் கிட்டாக வளர்ந்துருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கவங்களை கொண்டு போய் பிக் பாஸ்குள்ளே போட்டு சண்டை போடணும், உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின் போது அவங்களால தாங்க முடியல. ஸோ உண்மையான சந்திரமுகி the real Vichitra வெளியே வந்தாங்க. ஆனால் இப்போ ஐயோ பப்ளிக் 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 நம்ம பார்க்குறாங்க, நம்ம ரொம்ப ஒரு மெச்சூர் பர்சனாக ரொம்ப ஸ்வீட்டான பர்சனாக நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி இன்டர்வியூவில் ஓவர் ஆக்டிங் கொடுத்துட்டு இருந்தாங்க நம்ம விசித்ராமா. ஸோ இதை பார்த்த பல பச்சை பிள்ளைங்க விசித்ராமா ஃபேன்ஸ் வந்து கதறுவீங்க, நீ எப்படி இப்படிலாம் பேசலாம் உனக்கு தெரியுமா அப்படின்வீங்க. ஸோ எனக்கு தெரியாது. அப்படி நீங்கள் யாராவது உங்கள் புரட்சி தாயை புகழ்ந்து பாடணும்னு நினச்சிங்கன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் பாடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் உங்கள் விசித்ராமா என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத. ஸோ அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது பிக் பாஸ் அப்டேட் இருந்தது அப்படின்னா பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.